இந்திய இதிகாசங்களில் தவிர்க்க முடியாத ஒன்று ராமாயணம். பகவத்கீதையை விட ராமாயணம் உயர்ந்ததென்றே சொல்லப்படுது. காரணம், பகவத்கீதை என்பது கிருஷ்ண பரமாத்மா மனிதர்களுக்கு உபதேசம் செய்தது. ஆனால் ராமாயணம் தெய்வ அவதாரமான ராமபிரான் ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்று தானே வாழ்ந்து காட்டியது. இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த ராமாயணத்தோடு தொடர்புடைய கோவில்கள் தென்னிந்தியாவில் எத்தனையோ உள்ளது. அவற்றுள் ஒன்று திருப்புட்குழி ஸ்ரீ விஜயராகவ பெருமாள் திருக்கோவில். மகாவிஷ்ணுவோட 108 திவ்ய தேசங்கள்ல ஒன்று. ராவணன் சீதையை கடத்திட்டு இலங்கைக்கு போகும்போது இலங்கைக்கு போகிற வழியில் ஜடாயு என்ற கழுகரசன் சீதையை காப்பாற்ற ராவணனோடு சண்டை போடுது. அப்படி ராவணனோடு சண்டை போடும்போது அதோட இறக்கைகள் வெட்டப்பட்டு பூமியில் விழுகிறது. ராமரும் லக்ஷ்மணனும் சீதையை தேடி அங்கே வர்றாங்க. அப்போது காட்டில் படுகாயமடைந்து இருக்கிற ஜடாயுவை பார்க்குறாங்க. ஜடாயு அவர்களிடம் ராவணன் சீதையை கடத்தி சென்றதை பற்றி சொன்னது. மேலும் மரணத்தை எதிர்நோக்கி இருக்கும் எனக்கு ராமனை இறுதிச் சடங்குகள் செய்ய வேண்டும் எனவும் வேண்டிக் கொண்டது. அப்படி ஜடாயு வேண்டிக் கேட்டபடி ராமன் தன்னோட வலது பக்கம் தீ மூட்டி இறுதிச் சடங்குகளை செய்தார். அப்பொழுது வெப்பம் அதிகமாக இருந்தது. அந்த வெப்பம் தாள முடியாமல் வலது பக்கம் இருந்த ஸ்ரீதேவி தாயார் இடப்பக்கம் மாறி நின்றதாக புராணங்கள் சொல்கின்றது. திரு என்றால் மரியாதை, புல் என்றால் ஜடாயு, குழி என்றால் இறுதிச் சடங்குகளை செய்தல். ஸ்ரீ ராமபிரான் ஜடாயுவுக்கு இத்தலத்தில் இறுதிச் சடங்குகள் செய்ததால் இத்தலம் திருப்புட்குழி ஆனது. ஜடாயுவுக்கு இறுதி சடங்குகள் செய்த தலங்கிறதுனால அதற்கு மரியாதை செய்யும் விதத்தில் கொடிமரமும் பலிபீடமும் கோவிலுக்கு வெளியே இருக்கு. இங்குள்ள தாயார் வருத்த பயிரை முளைக்க வைக்கும் மரகதவல்லி தாயார். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் இங்குள்ள ஜடாயு தீர்த்தத்தில் குளித்துவிட்டு மடப்பள்ளியில் வறுத்து நினைத்த பயிரை பெண்கள் தங்களது மடியில் கட்டிக்கொண்டு இரவில் உறங்க வேண்டும். விடித்தவுடன் அந்த பயிறு முளைச்சிருந்தா அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குங்கிறது நம்பிக்கை. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் அசையும் உறுப்புகளை கொண்ட கல்குதிரை வாகனம் இருக்கு. சிற்பக்கலையில இது ஒரு அதிசயமாகும். உண்மையான குதிரை போலவே அசையும் உறுப்புகளை கொண்டது இந்த கல்குதிரை. இதை செய்த சிற்பி இதற்கு உயிர் மட்டும்தான் கொடுக்க முடியவில்லை. இனி யாருக்கும் இதுபோல் செய்து கொடுப்பதில்லை என்று உறுதியாக இருந்து உயிரை விட்டாராம். இவரது பக்தியை பாராட்டும் வகையில் பெருமாள் திருவிழாவோட 8வது நாள் அந்த சிற்பி வாழ்ந்த தெருவிற்கு போய் அவர் வாழ்ந்த வீட்டின் முன் நின்று அவர் அமானுஷ்யமாக தன்னை தரிசிக்கும் வாய்ப்பை தருகிறார்.